வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சொரியாசிஸை பற்றி. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, அதனால் சொரியாசிஸை பற்றி பார்க்கலாம். சொரியாசிஸ் அப்படின்றது என்னன்னு நம்மளுக்கு தெரியும். இது ஒரு தோல் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இல்லையா? தோல் நோய், செதில் செதிலாக நம்மளுக்கு வந்து கொட்டும், அதுதான் நம்ம சொரியாசிஸ்ன்னு சொல்கிறோம். இதுக்கு வந்து க்யூரே கிடையாதுன்னு சொல்லி எல்லாருமே ஹாஸ்பிட்டலு மருந்து மாத்திரைங்க சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய பேரை பார்த்துட்டேன். இதுக்கு வந்து சொல்யூஷன் இல்லை அப்படின்றது எல்லாருடைய நம்பிக்கை. நானுமே சொல்கிறேன், சொல்யூஷன் இல்லை தான் எல்லாத்துலேயும். ஆனால் நம்ம செய்யக்கூடிய முறைகளில் நம்ம செய்யும்போது சோரியாசிஸ் ஒன்று சரியாயிடும் அப்படின்றாங்க. சித்தகுரு வந்து இந்த சோரியாசிஸ்க்கு ஒரு சின்ன சிட்கா கொடுத்துருக்காரு. அது ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் அதில் கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள் மட்டும்தான் வரும், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. சோரியாசிஸ் ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஃபயர் எனர்ஜி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்போது நம்ம பாடி வந்து செல்ஸை நிறைய ப்ரொடியூஸ் பண்ணும். சோரியாசிஸ்ன்றது ஃபயர் எனர்ஜிலேருந்து எர்த் எனர்ஜி ஃபார்ம் ஆகும்போது அந்த ஹீட்டை எடுத்துக்கிட்டே வரும். இந்த ஹீட் என்ன பண்ணும், எர்த் எனர்ஜிலேருந்து ஏர் எனர்ஜி ஃபார்ம் ஆகும்போது இங்கே நிறைய ப்ரொடியூஸ் ஆன செல்ஸ் எல்லாம் அப்படியே எடுத்துக்கிட்டே வரும். அப்போ ஸ்கின் மேலே வரும். இப்போ சோரியாசிஸ் அப்படின்றது ஸ்கின் மேலே வந்தாலும் நம்ம முதல்ல கவனிக்க வேண்டியது எர்த் எனர்ஜி. எர்த் எனர்ஜியை சரி பண்ண, எர்த் எனர்ஜினா வயிறு எனர்ஜி. எர்த் எனர்ஜியை சரி பண்ணாமல் நம்ம சோரியாசிஸை சரி பண்ண முடியாது. எர்த் எனர்ஜியை சரி பண்ணணும்னா ஒரே சொல்யூஷன் நம்மளுக்கு பல்ஸ் பேலன்சிங் ஒன்று தான் இருக்குங்க. உண்மையிலேயே வந்து இது மட்டும்தான் இருக்கானா, இது மட்டும்தான் இருக்குது. பல்ஸ் பேலன்சிங் மூலமாக எனர்ஜிஸை நம்ம பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். ஸோ எனர்ஜிஸை நம்ம பேலன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணாலும் வேலை செய்யும். ஏன்னு பாருங்கள், இப்போ நம்ம வந்து இதில் ஒரு சின்ன விஷயம் சொல்ல போகிறோம். உள்ளுக்கு எடுக்கிறது, அந்த உள்ளுக்கு எடுக்கிற அந்த லிக்விடை வந்து நீங்கள் இப்போ தரையில் கொட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அப்சார்ப்ஷன் இருக்காது. ஆனால் அதையே நீங்கள் வந்து மண்ணில் கொட்டினீங்கன்னா அப்சார்ப் பண்ணிக்கும் அது. அதே மாதிரி நம்முடைய வயிறு எனர்ஜின்றது வந்து கரெக்டாக உருவானதுக்கு அப்புறம்தான், நல்ல ஃபர்டைல் சாயிலாக இருக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து நீங்கள் என்ன போட்டாலும் உள்ளே அப்சார்ப்ஷன் எடுத்து அது வந்து மருந்தாக வேலை செய்யும். நம்மளுக்கு உணவே மருந்தாக வேலை செய்ய போகுது. இது இப்போ இதில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் சயின்டிஃபிக்காக போனோம் அப்படின்னா, லிவர் வந்து பலம் இழந்தால் தான் சோரியாசிஸ் வரும். லிவர் ஏன் பலம் இழக்குது? மண் சரியாக இல்லாததுனால வுட் எனர்ஜி பலம் இழக்குது. இப்போ லிவர் பலம் இழந்தால் சோரியாசிஸ் வரும். இந்த லிவர் எப்போ பலம் இழக்குதோ அப்போ வந்து லங்ஸ் ஆட்டோமேட்டிக்காக பலம் இழந்துரும் இது. அப்போ வந்து லங்ஸ் தான் வந்து ஸ்கின்னுக்கு நீர்த்தன்மையை மாய்ஸ்சரைசரிங்கை கொண்டு வருது. அது எல்லாருக்குமே தெரியும். அந்த கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் தான் ஸ்கின் நல்லாயிருக்கும், ரொம்ப ட்ரையாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ ஜென்ரலாகவே இந்த கோல்டு சீசனில் வந்து நம்மளுக்கு நிறைய வந்து ஸ்கின் ட்ரை ஆகிடும். இதுக்கு நான் மாய்ஸ்சரைசர், நேச்சுரல் மாய்ஸ்சரைசர் போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்து செஞ்சுக்கோங்க. எல்லாத்தையுமே எல்லாம் யாராவது செஞ்சு கொடுக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கக்கூடிய முறைகளை தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் செய்ய முடியாததெல்லாம் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். செய்ய முடிஞ்சது நீங்கள் செஞ்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே நம்மளும் சோம்பேறித்தனம் படக்கூடாது. ஸோ மாய்ஸ்சரைசர் ரொம்ப பியூட்டிஃபுல்லான மாய்ஸ்சரைசர் அது, அதை செஞ்சுக்கோங்க. ஸ்கின்க்கு வந்து ரொம்ப நல்லது இந்த கோல்டு சீசனுக்கு. இப்போ வந்து நம்ம வந்து கோல்டாக, இப்போ நம்ம இந்த சீசன் கோல்டு, அப்போ வந்து இங்கே இருக்கிற காற்றை தான் வந்து சுவாசிக்க போகுது, லங்ஸ் தான் சுவாசிக்கும். ஆனால் வந்து நம்ம எங்கே இருந்தாலும் நம்முடைய ஸ்கின் கூட சுவாசிக்கும். உடம்பு அப்படியே வந்து ஸ்கின் சுவாசித்து இந்த காற்றை சுவாசிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அது ட்ரை ஆகிடும். இப்போ நம்ம எங்கேயாவது ஒரு கோல்டு பிளேசஸ்க்கு போகணுன்னு வச்சுக்கோங்களேன். கோல்டு பிளேசஸ்க்கு போகும்போது அதில் அங்கே இருக்கக்கூடிய பனி நீர் வந்து நம்ம உடம்பை வந்து சுவாசிக்குது. சுவாசிக்கும்போது அது வந்து பனி நீர் அப்படின்றது பார்க்கறதுக்கு தான் வந்து சில்னஸ். ஆனால் அது உஷ்ணமான நீர் அது. அப்போ வந்து என்ன பண்ணும், பனி நீர் வந்து இந்த உஷ்ணமான நீர் உள்ளே போகும்போது அப்படியே ட்ரை ஆக்கிடும் ஸ்கின்னை. அதுதான் ரீசன் பனிக்காலத்தில் நம்மளுக்கு உருவாகுறது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், லிவரை வந்து முதல்ல குளிர்ச்சி பண்ணணும். லிவரை குளிர்ச்சி பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு பல்ஸ் பேலன்சிங் தேவை. ஒன்று, மண் வந்து சரியாக இருக்கணும். ரெண்டாவது வந்து அதுக்கு வந்து தேவையானது வந்து கீழாநெல்லி இலை. கீழாநெல்லி செடியை வந்து வேரோடு எடுத்துக்கோங்க. வேரோடு எடுத்துக்கிட்டு கழுவிட்டு அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிடுங்க. இந்த அரைக்கும் போது அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் பொடி, இல்லைன்னா நீங்கள் அதை மோரில் கூட போட்டுக்கலாம். வெறும் கீழாநெல்லி இலையை அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் 3 மிளகு வச்சு அரைச்சிக்கோங்க. வேணும்னா ஜீரக பொடியும் வந்து ஒரு அரை ஸ்பூன் வச்சுட்டு அரைச்சிடுங்க. நல்லா அரைச்சிட்டு ஒரு 2 கொட்டைப்பாக்கு அளவுக்கு வந்து அந்த பாக்கு அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு டம்ளர் மோரில் உப்பு போடாமல் இதை வந்து இந்த கீழாநெல்லி அரைச்சதை வச்சுக்கோங்க. அதுலேயும் ஜீரகப்பொடி போட்டிருந்தா சரி, போடலைன்னா தனியாகவும் நீங்கள் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். மிளகையும் நல்லா பவுடர் ஆக்கி ஒரு 3 மிளகை வந்து பவுடர் ஆக்கி அதில் போட்டுக்கலாம். இல்லைன்னா அதுலேயும் அரைச்சும் எடுத்துக்கலாம். எப்படி வேணால் எடுத்துக்கலாம். நம்ம இதை எடுத்துட்டு டியூஸ்டே மட்டும்தான் இதை வந்து குடிக்கணும். மார்னிங் எழுந்தோடனே ப்ரஷ் பண்ணதுக்கப்புறம் வெறும் வயிற்றுல டியூஸ்டே அன்னைக்கு எடுக்கணும். ரொம்ப தீவிரமாக இருக்குன்னா எவ்ரி டியூஸ்டே எடுத்துகிட்டு வாங்க. இல்லை எனக்கு பரவாயில்லாமல் இருக்குது, ஸ்கின் ப்ராப்ளம் பெருசாக இல்லை அப்படின்றவங்க வந்து நீங்கள் வந்து தற்காத்துக்கணும்னா அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக வந்து 15 நாளைக்கு ஒரு முறை டியூஸ்டே நாளில் எடுத்துக்கோங்க. தீவிரத்தை பற்றி வீக்லியாக 15 டேஸ் ஒன்ஸா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டே வர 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 உங்களுக்கு ஸ்கின்லேயே சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஸ்கின்ல நல்லாவே சேஞ்சஸ் தெரியும். லிவரை வந்து பலம் இழந்தது வந்து பலம் இழந்தது வந்து பலமாக்கிறதுக்கு இது யூஸ் ஆகிடும்.
ஓகே, இப்போது ஸ்கின்ல வந்து என்னெல்லாம் நம்மளுக்கு நோய்கள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு படைன்னு சொல்லுவாங்க, அப்புறம் தேமல்வாங்க, அப்புறம் கருப்பு படைன்னுவாங்க, அப்புறம் சோரியாசிஸ்ன்னுவாங்க. இதை வந்து யானை படைன்னு கூட சொல்லுவாங்க. அப்படியே ஸ்கின் திக்காயிட்டு ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இல்லாமல் இருக்கும். ஸோ இது வந்து யானை படை இல்லைன்னா யானை தேமல்னு சொல்லுவாங்க. இப்போ ஓகே, நம்ம லிவருக்கு வந்து எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு சொல்லிட்டோம். இப்போ வந்து லங்ஸ்க்கு என்ன பண்ணணும்? இப்போ லங்ஸ்க்கு காலையில் எழுந்த உடனே ஒரு 21 டைம்ஸ் மொத்தம் மூச்சை வந்து ரெண்டு மூக்காலையும் அப்படியே ஃபுல்லாக மூக்கு வாய் க்ளோஸ் பண்ணிவிட்டு மூக்கால் மூச்சு எடுங்க. எடுத்துட்டு மூக்கால் வெளியில் விடுங்க. எவ்வளோ எடுக்கிறீங்களோ அவ்வளோ விடுங்க. இதை வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஹோல்ட் பண்ண வேண்டாம், அப்படியே எடுத்து அப்படியே விடுங்க. 21 டைம்ஸ் விட்டாலே போதுமானது. மூச்சை டெய்லி ஒரு தடவை காலையில். அதை விட்டுட்டு நான் வந்து கபாலபாத்தி பண்ணுறேன், அதை பண்ணுறேன், அனுலோம் விலோம் பண்ணுறேன், எல்லாமே பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. ஆனால் எதுவுமே தேவையில்லை, ஈஸியாக வாழ்க்கையை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சித்தகுரு சொல்லுவார். எல்லாமே தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுறீங்க, தேவையான வேலையை மட்டும் பண்ணுங்கள், இது மட்டும் போதும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி சித்தகுரு சொல்லுவார் எப்போவுமே. அப்போ என்னென்னா மூச்சு நெக்ஸ்ட் வந்து மூச்சை நல்லா அப்படி இழுத்து விட்றதுனால லங்ஸ் வந்து பலமாயிடும். லங்ஸ்க்கு லிவரும் பலமாயிடுச்சு, லங்ஸும் பலமாயிடும்போது எனர்ஜியும் நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு சேஞ்சஸ் வந்துடும். சேஞ்சஸ் வரும்போது நம்ம வந்து இப்போது கீழநெல்லியை வந்து நம்ம மோரில் கலந்து குடிக்க போகிறோம். அந்த குடிக்கிற மோரை வந்து சப்போஸ் நீங்கள் வயிற்றுல விடாமல் மண்ணில் விடாமல் கீழே தரையில் கொட்டிட்டீங்கன்னா தரை எப்படியாவது அப்சர்வ் பண்ணுமா? பண்ணாது இல்லை. அதுக்கு தான் பல்ஸ் பேலன்சிங், மண் கொட்டுற வேலைன்னு சொல்லுவேன் நான் எப்போவுமே பல்ஸ் பேலன்சிங்கை. ஸோ பல்ஸ் பேலன்சிங் மூலமாக இது வந்து நம்மளுக்கு மண் கொட்டுற மாதிரி ஆகிடும். அதில் வந்து நீங்கள் அந்த மண்ணில் வந்து மண்ணுன்றது வந்து வயிறு, அந்த வயிற்றுல வந்து நீங்கள் இந்த கீழநெல்லி சாறை விடும்போது அது உடனே அப்சார்ப்ஷன் கிடைக்கும். அதனால தான் ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு சீக்கிரமாக சேஞ்சஸ் வருது. நான் இப்போவும் கண் கூட பார்த்துட்ருக்கேன், நிறைய பேர் ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு சேஞ்சஸ்ன்றது வருது. அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியானது தான். செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் எடுக்கணும். இது 6 வயசுக்கு மேலே யாருக்கு வேணால் கொடுக்கலாம். நீங்கள் இது ப்ராப்ளம் இருந்ததுன்னா யார் வேணால் எடுத்துக்கலாம், சரியாயிடும். Thank you for வாட்சிங். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.